ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்திக்கும் பொன்னிக்கும் ஃபர்ஸ்ட் நைட்னு சொல்லிட்டு ஒரு குடிசையில் உட்கார வச்சிருக்காங்க. சக்தி வந்து பொன்னியை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. பட் பொன்னி வந்து கன்வின்ஸ் ஆக மாட்டேங்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு பாம்பு வந்தது. பொன்னி வந்து சக்தியை வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. பாம்பு போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு வந்து போயிடுது. ஆனால் சக்தி வந்து பாம்பு போகலன்னு சொல்லிட்டு பொன்னியை ஹக் பண்ணி இருக்காரு. பொன்னி வந்து பாம்பு போயிடுச்சுன்றதை வந்து நோட் பண்ணுறாங்க. சக்தியை வந்து அடிக்கிறாங்க. சக்தி வந்து படுத்துறாரு. பொன்னி வந்து சக்தி மேலேயே படுத்துறாங்க. சக்திக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பொன்னி வந்து அதை நோட் பண்றாங்க. கோவமா குடிசையில இருந்து வெளில வராங்க. நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவலாளி வந்து கேக்குறாங்க. பொன்னி வந்து அவங்கள அடிச்சிடுறாங்க. சக்தியும் பொன்னியும் தேடி சக்தியோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வராங்க. சக்தியையும் பொன்னியும் அந்த ஊர்க்காரங்க வந்து வழி அனுப்புறாங்க. அப்ப அந்த ஊர் தலைவர் வந்து சொல்றாரு, என் பொண்ணு இதுக்கப்புறம் யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, இதுக்கப்புறம் இந்த காட்டை யாரும் காப்பாற்ற போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க கடம்பன்றவர் வந்து அழுவுறாரு. அவருக்கு வந்து வனவள்ளி வந்து பிடிச்சிருக்கும். அது வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்றாரு. சக்தியும் பொன்னியும் வனவள்ளியை கேட்குறாங்க. வனவள்ளி வந்து பெரியவங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டு பேரும் ஓகே சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்ன வேணும், அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.